Hi guys, welcome back to our channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் simple get ready with me சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் மேக்கப், செகண்ட் வந்து ஹேர் மேக்கப். ஃபேஸில் மேக்கப் போடும்போது ஹேர் டிஸ்டர்பன்ஸ் பண்ணோம் அப்படின்னாலும் கொண்டை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்கிறேன். இந்த ஃபேர் அண்ட் லவ்லி வந்து நான் ஒரு 7th ஸ்டாண்டர்ட்லேருந்தே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பாண்ட்ஸும் ஃபேர் அண்ட் லவ்லியும். செகண்டாக வந்து பாண்ட்ஸ் பவுட்ரு போட்டுப்பேன். ஐப்ரோ பென்சில் போட்டுக்கலாம். ஐப்ரோ பென்சில் வந்து நான் சும்மா லைட்டாக தான் போடுவேன். ஏன்னா கோயிலுக்கு தான் போகிறக்காக ரெடி ஆகிட்ருக்கேன். அதனால் சும்மா லைட்டாக மைல்டாக தான் போடுறேன் மேக்கப்பு. லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். ஐப்ரோ பென்சிலும் லிப்ஸ்டிக்கு லைட்டாக தான் போட்டுக்கிட்டேன். கல் பொட்டு வச்சுக்கிட்டேன் ஒயிட் கலரு. இந்த ஒயிட் கலர் கல் பொட்டு வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகும். அப்புறம் வந்து ஹேர் பார்க்கலாம். ஹேர் வந்து நல்லா சிக்கு எடுத்துக்கிட்டேன். கீழேருந்து மேலே தான் சிக்கு எடுக்கணும் எப்போவுமே. இல்லைன்னா மேலேருந்து எடுத்தோம்னா ஹேர் வந்து நல்லா டேமேஜ் ஆகும். இப்போ வந்து நான் சைடு வாக்கு எடுத்துக்கிட்டேன். சைடு வாக்கு எடுத்து ரெண்டு பக்கமும் சின்ன சின்னதாக முடி எடுத்து ஒரு சின்ன கேட்ச் கிளிப் வந்து சென்டரில் குத்திப்பேன். என்னோடது வந்து லாங்காக இருக்கும் ஹேரு, ஆனால் வந்து அடர்த்தி இருக்காதுன்னு வைங்களேன். அதனால் என்னோடது வந்து சின்ன கேட்ச் கிளிப் குத்துனாலே நின்றுக்கும். ஒருத்தவங்க அடர்த்தியாக இருந்தால் பெரிய கேட்ச் கிளிப் குத்துனா தான் நிற்கும். குத்தியாச்சு. இப்போ வந்து நான் பின்னி போட்டுப்பேன். ஏன்னா பின்னி போட்டால் தான் சிக்கு விழுகாது. ஃப்ரீ ஹேராக விட்டோம்னா சிக்கு விழுந்துடும். அதுவும் இல்லாமல் நம்ம கோயிலுக்கு தானே போகிறோம், அதனால் பின்னியே போட்டுக்கலாம். அதனால் பின்னி போட்டாச்சு. இப்போ வந்து கீழே பிங்க் கலர் கேட்ச் கிளிப் குத்திட்டேன். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவே குத்தியாச்சு. அந்த பின்னெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டு கீழே வந்து சீப்பு வச்சு சீவி விட்டேன். அவ்வளோதான். ரெண்டு பக்கம் சின்ன சின்னதாக முடி எடுத்து விட்டுப்பேன். அவ்வளோதான். இப்போ வந்து pink colour shawl, cotton shawl போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து வளையல் போட்டுக்கலான்னு வளையல் போட்டாச்சு. ரெண்டு வளையல் போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து வாட்ச், என்னோடய செயின் வாட்ச்சு, ஃபேவரட் வாட்ச்சு கட்டியாச்சு. ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, தின்னூர் குங்குமம் மிஸ் ஆகுது. அதனால் தின்னூர் வச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு குங்குமம் வச்சாச்சு. அவ்வளோதான். என்னோடய அவுட்ஃபிட் மேக்கப் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய டாப், இந்த டாப் வந்து எனக்கு நல்லாயிருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக ரெடி ஆயாச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வந்தாச்சு. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.